அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரமலானை வருக வருக, சந்தோஷத்தை தருக தருக. நான்காம் பதிவு காண இருக்கின்றோம். இறை நம்பிக்கை கொண்டு ஐவேளை தொழுகையை பரிபூரணமாக நிறைவேற்றினாலும் ரமலானின் நோன்பு நோற்றாலும் சொர்க்கத்தில் நுழைய செய்வது அல்லாஹ் மீது கடமையாகிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து கூறுகிறார்கள். ஒரு மாதம் இறைவனுக்காக நோன்பு நோற்று சொர்க்கத்தை நம்மீது கடமையாக்கும் முகமாக ரமலானை வரவேற்போம். கஸ்தூரியும் இறைநேசமும். நோன்பு காலங்களில் உண்ணாமலும் பருகாமலும் இருந்து வயிறும் குடலும் ஒட்டி போய் காலியாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு விதமான துருவாடை வீசும். அருகில் இருப்பவர்களிடம் முகம் கொடுத்து பேச முடியாத அளவுக்கு வாடை வீசும். நோம்பாளிகளின் வாயிலிருந்து வருகின்ற துர்வாடையை கூட கஸ்தூரி வாடையாக மாற்றி இறைவன் சிறப்பித்திருக்கின்றான். இதன் காரணத்தினால்தான் ரமலானின் நோன்பு மூலமாக இறை நேசத்தை முழுமையாக பெற்ற மனிதர்களாக நாம் மாறிவிடலாம். முகமதின் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியின் வாடையை விட விருப்பமானதாகும். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று, நோன்பு துறக்கும் போது அவன் மகிழ்ச்சி அடைகிறான். இரண்டு, தன் இறைவனை சந்திக்கும் போது நோன்பின் காரணமாக அவன் மகிழ்ச்சி அடைகிறான். ஆதாரம் புகாரி 1904இல் பதிவாகியுள்ளது. நோன்பு திறக்கின்ற நேரத்தில் மற்றற்ற மகிழ்ச்சியை அடைகின்றோம். கடுமையான வெயிலின் உஷ்ணத்தினால் கிட்டத்தட்ட 13-14 மணி நேரங்கள் இறைவனுக்காக பசித்திருக்கின்றோம், தாகித்திருக்கின்றோம். நோன்பு திறக்கின்ற நேரத்தில் முன்னால் வைக்கப்பட்டிருக்கின்ற உணவை பார்த்த மாத்திரத்திலேயே நாம் சந்தோஷத்தின் உச்சத்திற்கே சென்று விடுகின்றோம். நோன்பு திறக்கும் போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சியையும் இறைவனை சந்திக்கும் போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சியையும் வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. இந்த கஸ்தூரி வாடையை எதிர்பார்த்து ரமலானை நாம் முக மலர்ச்சியோடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
பாவங்களிலிருந்து காக்கும் கேடயம். ரமலான் மாதம் ஒரு மனிதனை பாவங்கள் என்ற அசுத்தத்திலிருந்து பாதுகாக்கின்ற கேடயம் என்றும், ரமலானில் நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு பிரத்தியமாக இறைவன் கூலி வழங்குகிறான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நோன்பை தவிர ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியதாகும். நிச்சயமாக நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே நற்பலன் அளிப்பேன் என்று அல்லாஹு கூறுகின்றான். நோன்பு பாவங்களிலிருந்து காக்கும் கேடயமாகும். எனவே உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் அவர் கெட்ட பேச்சுகள் பேச வேண்டாம், கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். யாரேனும் அவரை ஏசினால் அல்லது அவருடன் சண்டையிட்டால் நான் நோன்பாளி என்று அவர் சொல்லட்டும். ஆதாரம் புகாரி 1904 பதிவாகியுள்ளது. மேலும் சர்வசாதாரணமாக முறையில் இன்றைக்கு நம்மில் பெரும்பாலோர் கெட்ட வார்த்தைகளையும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளையும் காதுகளால் கேட்க முடியாத நாசமான வார்த்தைகளையும் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகின்றோம். அப்படிப்பட்ட கேடுகெட்ட வார்த்தைகளிலிருந்து விடுபட்டு அந்த வார்த்தைகளை குழி தோண்டி புதைப்பதற்கான பாசறையாக இந்த ரமலான் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போர்க்களத்திலிருந்து ஒரு வேளை கவசம் எவ்வாறு பாதுகாக்குமோ அதுபோன்று நோன்பு நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாகும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆதாரம் இப்னு மஜா 1639 1629 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக மற்றவைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.